Indian flag டேன்னு ஒன்று இருக்குது, உங்களுக்கு தெரியுமா? வணக்கம், நான் உங்கள் ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். July 22 பார்த்தீங்கன்னா இந்தியன் ஃப்ளாக் டேவாக அனுசரிக்கிறாங்க. இதற்கான ஹிஸ்ட்ரியை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். ஜான்வரி 1ஸ்லேருந்து நான் என்ன தினம் சொல்லி தினமும் சொல்லிட்டு இருக்கேன். ஒரு history, actual facts, international news, entertainment news, மக்களுக்கு தெரியாத சில இன்ஃபர்மேஷன்ஸை ஷார்ட்ஸாக ரீல்ஸில் கொடுத்துட்ருக்கேன். சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். 22nd 1947இல் அதிகாரப்பூர்வமாக இந்த நேஷ்னல் ஃப்ளாகை அடாப்ட் பண்ணாங்க. இந்தியன் கான்ஸ்டிடியூன்சி வந்து இதை வந்து அடாப்ட் பண்ணாங்க, ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருமனதாக இந்த ஃப்ளாகை வந்து ஏற்றுக்கிட்டாங்க. அதற்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே இருந்த ஃப்ளாக்ல வந்து நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு பழைய டிசைன் இருந்தது. அதை மாற்றிட்டு அசோகா சக்கரா வச்சு 3 கலர் ஃப்ளாக் வந்து உருவான தினம் 1947 22 July. நம்மளுடைய இண்டிபெண்டன்ஸ் கிடைக்கிறதுக்கு முன்னாடி, பிரிட்டிஷ் நமக்கு டிக்ளேர் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த நாளில் இந்த ஃப்ளாகை வந்து நம்ம கான்ஸ்டிடியூன்சி வந்து அதிகாரப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் வருஷம் வருஷம் இந்தியன் நேஷ்னல் ஃப்ளாக் டேன்னு சொல்லி அனுசரிக்கிறாங்க. அது இல்லாமல் இன்னைக்கு இன்னொரு ஒரு ஆச்சரியம் இருக்குது பாருங்க. ஒரு சிறப்பு தினம் இன்னைக்கு. சந்திராயன் செகண்ட் வந்து 2019இல் லான்ச் பண்ண தினமும் 22 July தான். அதுக்கப்புறம் அது லேண்ட் ஆனது வந்து செப்டம்பர் அப்படின்னு நம்மளோட ஹிஸ்ட்ரி சொல்லுது. 2019இல் 22 July அன்னைக்கு சந்திராயன் 2 வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அந்த சிறப்பு நாளும் இன்னைக்கு தான். ஸோ ஜான்வரி 1ஸ்லேருந்து தினமும் சிறப்பு நாட்கள், அதை இன்ஃபர்மேஷன்ஸ் நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள்.